இல்லை பொண்ணையும் பொண்ணியோட அப்பாவும் ஜாலியாக பேசிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்களை வந்து, டே பொண்ணு இங்கே வந்துன்னு இங்கே கெத்தாயிட்டால, எவ்வளோ திமுறா எவ்வளோ ஜாலியாக உங்கள் அப்பாவோட பேசிட்டு வராள் அப்படின்னு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அப்போ முத்துக்கலையும் ஆமாண்டா, இது மாதிரி அப்பா கூட இருக்கிறப்ப எல்லா பொண்ணுக்கும் தைரியம் வரதான் செய்யும், என்ன இப்போ என்னென்ன பண்ணுறதுங்கிறாங்க. முதல்ல இந்த ஆளை முடிச்சோன்னுண்டா, முடிச்சுட்ட பிறகு தான் அந்த பொண்ணையை நம்ம தூக்கணுங்கிறாங்க. அதுக்கு என்னென்ன தூக்கிடலான்னா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு முத்துக்காலை அந்த தோட்டத்தை பாதுகாக்கிறதா பார்த்தீங்கன்னா வராங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் கொல்ல விட்ற ஓடுற மாதிரி இருக்குது. அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க முத்தையாவும் யாரா அது யாரா அது கொல்ல உள்ள ஓடுறது நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே பின்னால் வராங்க. அவங்க வர்றதை பார்த்துட்டு அந்த ஆளுங்க நாலு மூணு மூணு நாலு பேர் பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நின்றுறாங்க. அதை பார்த்தோன்னே முத்துக்கால சி முத்தையா பயந்துடுறாங்க. டேய் யாரா தோட்டத்தில் எதுக்குடா வந்தீங்க, நான் மோட்டு திருடலான்னு வந்தீங்களாங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து முத்தையா குத்த வராங்க. அப்போ கரெக்டாக ஒரு குச்சி மாதிரி பறந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட கையில் அடிக்குது. அதை பார்த்தா நீ முத்தையா யாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. யார் அது நம்மளை அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களும் கன்ஃபியூஷன் ஆகிட்டு மரத்துக்கு பின்னால் போய் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து எல்லாருமே போட்டு செம்மையாக அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதை பார்த்தா முத்தையா யாருன்னு பார்த்தாலும் ஆனால் முகத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் துண்டு அதே மாதிரி வேஸ்ட்டெல்லாம் போட்டு வந்திருக்காங்க. அது பார்த்தா நமக்கு பார்த்தா தெரியுது சக்தின்ட்டு. ஆனால் முத்தையா மற்றவங்களால பார்த்தீங்கன்னா யாருன்ட்டு கண்டுபிடிக்க வைக்கல. அவங்களும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சக்திகிட்ட ஃபைட் பண்ணுறாங்க. நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபைட் பண்ணி அவங்கள அடித்து அங்கேருந்து ஓட விட்றாங்க. ஓட விட்டு பார்த்தீங்கன்னா சக்தியும் அவங்க மாமா காப்பாற்றிடுறாங்க. அப்போ அந்த தோட்டத்தில் உள்ள வேலை செய்கிற இன்னொரு ஆள் வந்து முத்தையா உனக்கு என்ன முத்தையா ஆச்சுங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, யாரோ ஒருத்தவன் என்னை கொல்லாம பண்ண வந்தான், ஒரு ஆள் வந்து காப்பாற்றிட்டாங்க, பார்த்து சேஃபாக இருக்கணும் முத்தையா, நீ முதல்ல வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. அவ சக்தியும் அப்பா நம்ம மாமாவுக்கு ஒன்றும் ஆகல, நல்லபடியாக காப்பாற்றியாச்சு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே பொண்ணையும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ என்னப்பா ஆச்சு, யாருப்பா அது அதுன்னு சொல்லி கேட்குறா. அது யாருன்னு தெரியலம்மா, உங்களுக்கு ஏதோ அடிபட்டுருக்காப்பா அப்படின்னா, இல்லைம்மா ஒரு ஆள் வந்து என்னை காப்பாற்றிட்டாருமா அப்படிலாம் சொல்லிட்டேன். யாருப்பா அதுங்க, யாருன்னு தெரிலம்மா, நான் பச்சை கலர் துண்டை கட்டியிருந்தாருமா அப்படிலாம் சொல்கிறாங்க முகத்தில். அது கேட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணுக்கே சந்தேகம் வருது. இது மாதிரி ஒரு நாள் கோயிலில் அன்னதானம் போடுறப்ப நமக்கு போடுறதுக்காக இந்த மாதிரி சக்தி தாரியே பச்சை கலர் துண்டை கட்டிக்கிட்டு கையில் கட்டிகிட்டு வந்தார், ஒரு வேளை இதெல்லாம் அவரோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியும் அவங்க ஃப்ரெண்டை அழைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பழம் வாங்கிட்டு வராங்க. ஐயோ என்ன மாமா இப்போ தான் முனுசாமி சொன்னார் இது மாதிரி ஏதோ உங்களை யாரோ அடிக்க வந்தாங்களாம், இன்னும் கொல்ல வந்தாங்களாம், இப்போ எப்படி மாமா இருக்குது அப்படிலாம் சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க. அப்பா உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணையும் ஏய் முதல்ல நிறுத்து, இதெல்லாம் உன்னோட வேலை தானே, என்ன பண்ணி சொல்கிற, என்னோட வேலையா, அதெல்லாம் என் வேலை இல்லைங்கிறாங்க. உண்மை சொல்லு, நீ தானே பச்சை கலர் துண்டை கட்டிட்டு எங்கள் அப்பா வந்து காப்பாற்றின, இதே மாதிரி கோயிலில் அன்னதானம் போட்டப்பையும் என்னை வந்து எல்லாம் பார்த்தல, ஏன் இப்படி இருக்க அப்படிலாம் சொல்லி திட்டுறாங்க. ஏன் மணி இந்த மாதிரி நினைக்கிற, இது என் வேலை இல்லை பண்ணி, என்னை எப்போ பார்த்தாலும் தப்பாக நினைக்கிறதே உன்னோட வேலையை போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்ருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. இதுக்கு மேலே நடக்குது என்ன வெயிட் பண்ணிப்போம். லைக் பண்ணால் சப்ஸ்கிரைப்.